என்ன இப்ப இந்த பட்ஜெட்ல குறை தெரியுமா? தமிழ்நாடுங்கிற பேர் இல்லையா? பாத்தீங்களா? இதெல்லாம் இந்த துண்டு சீட்டு எழுதுறவன் தப்பு, மாண்புமிகு முதல்வர் தப்பே இல்ல. பாவம், அவர் என்ன பண்ணுவார்? அவருக்கு சென்னை தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி கொடுத்திருக்கணுமா இல்லையா? ஹைதராபாத் விசாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலைக்கு நிதி இருக்கா? சென்னைங்கிற பேர் இருக்கு. பெங்களூர் சென்னை நெடுஞ்சாலை பேர் இருக்கா? இருக்கு சென்னைன்னு. அதே மாதிரியா விசாகப்பட்டினம் சென்னை நெடுஞ்சாலைக்கு பேர் இருக்கா? இருக்கு, சென்னைன்னு இருக்கு. முதலமைச்சர்கிட்ட தமிழ்நாட்டுக்கே தலைநகர் சின்னதாயான அந்த கூறு கட்டமா எழுதி கொடுக்கல, அதுதான் பிரச்சனை. இப்ப பிரச்சனை முதலமைச்சர்ட்டியா? இல்ல. அவர் அதனாலதான் டெல்லிக்கு போகல. 27ஆம் தேதி நீத்தி ஆயோக் கூட்டத்துக்கு இவர் ஏன் போல? அங்க போனா என்ன பேசுவார், எதுல பேசுவார், எப்படி பேசுவார்? பிரச்சனை. போனா பிரச்சனை வரும், போக வேண்டாம், ஏதோ நொண்டி சாக்கு வேணும். அதனால தமிழ்நாடுன்னு பேர் இல்லைன்னு. இன்றைய தினம் மாண்புமிகு ரயில்வே துறை அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு 6500 கோடிக்கு மேல ரயில் திட்டங்களுக்கான ஒதுக்கீடுகளை சொல்லியிருக்கார். அதோட மட்டும் இல்ல, நாங்க வந்து தனுஷ்கோடிக்கு ரயில்வே லைன் போடுறோம்னு சொன்னா இவன் கேட்க மாட்டேங்கிறான்னு. அதை இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இப்ப கூட்டணியில் இன்னினாலும் தம்பி துரை நல்ல நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஏண்டா கேட்கலன்னு கேட்கிறார். யாரு? நான் இல்ல, இவங்களோட மேட்ச் பிக்சிங் விளையாடு இருக்கிற ஏடிஎம்கே மந்திரி.